உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். தன்னுடைய வேதனையில் இருக்கும்போது தேவன் உங்களுக்கு மிக அருகில் இருக்கிறார் என்பதை இது நினைவூட்டுகிறது. வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இயேசுவே உங்கள் துயரங்களைச் சுமந்து அமைதியை தர அழைக்கிறார். எதைப் பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனத்தையும் பாதுகாக்கும். உங்கள் கவலைகளை ஜெபத்தின் மூலம் தேவனிடம் ஒப்படைக்கும்போது அவரது அமைதி உங்கள் மனதை காக்கும். மேலும், சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னைத் தேற்றும். மிகவும் கடினமான காலங்களில் கூட தேவன் உங்களை கைவிட மாட்டார் என்ற உறுதியளிக்கிறது.